மக்கா, ஆத்து வெள்ளத்தை அண்டாவுக்குள்ள அடைக்க முடியுமா? முடியாது இல்ல. அந்த மாதிரி திமுகவில் உட்கட்சி பூசல் ரொம்ப பெருசாயிடுச்சு. அதை எப்படியாச்சும் கவர் பண்ணணும்னு திமுக தலைமை குடும்பம் படாத பாடுபடுது. தேர்தல் நெருங்கும் போது திமுகவில் இருக்கிற முக்கிய அமைச்சர் பெரிய ட்விஸ்ட்டை வைக்க போறாருன்னு விவரம் தெரிஞ்சவங்க சொல்றாங்க.
திமுகவுல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பல அணிகள் இருக்கியா. திருச்சியில ஐயா நேரு அணி, அன்பில் மகேஷ் அணி, திருச்சி சிவா அணின்னு 3 அணிகள் இருக்கு. மதுரையில அமைச்சர் பிடிஆர் அணி, மூர்த்தி அணின்னு 2 அணிகள் இருக்கு. தூத்துக்குடியில அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன் 2 பேரு. வேலூர்ல அமைச்சர் துரைமுருகனுக்கு எதிராக பல அணிகள். கொங்கு மன்றத்துல தான் உச்சகட்ட குழப்பமே. அண்ணன் செந்தில் பாலாஜி, முத்துச்சாமி, சாமிநாதன் யாரையும் மதிக்காம ஆட்டம் போடுதாராம். தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு கோயம்புத்தூர் முழுக்க போஸ்டர் ஓட்டுதாராம். இப்படி பல அணிகளா திமுக சிதறி கிடக்கிறதுனால அண்ணன் உதயநிதியை அனுப்பி ஓரணியில இணைக்க ஐயா ஸ்டாலின் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. இதுதான் அந்த ஓரணியாட்டிருக்கு. நான் கூட ஜனங்களை பார்க்க போறாங்களோன்னு தப்பா நினைச்சிட்டேன். தேர்தலுக்கு இன்னும் 8 மாசம் தான் இருக்கு. இன்னும் கட்சிக்காரங்களே ஒண்ணு சேர்க்கல, இவங்க எங்க ஜெயிக்க போறாங்க? இதுல கொடுமை என்னன்னா, எல்லாரும் ஓரணியில வாங்கன்னு கூப்பிட்டு ஐயா ஸ்டாலினையே ஒருத்தர் புறக்கணிக்கிறாராம். வேற யாரு? அண்ணன் பிடிஆர் தான். எப்ப 30,000 கோடி ரூபாய் ஆடியோ வந்துச்சோ அப்போ இருந்தே அண்ணன் பிடிஆர் திமுக குடும்பம் ஒதுக்கி வச்சிருச்சு. ரொம்ப நாளா கடுப்புல இருந்தவர் இப்ப ஐயா ஸ்டாலினை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஐயா ஸ்டாலின் ஜெர்மன் போயிட்டு வந்தாரு, அப்ப வரவேற்புக்கு கூட அண்ணன் வரலையே. தேர்தல் நெருங்கும் போது பெரிய ட்விஸ்ட் வைக்க காத்திருக்கிறாரு பிடிஆர்னு நாம சொல்லலப்பா, விவரம் தெரிஞ்சவங்க சொல்றாங்க. ஏற்கனவே திமுக குடும்பத்தோட கொள்ளையை அம்பலப்படுத்தினவர் அடுத்து எந்த குண்டத்துக்கு போட போறாரோ தெரியல. சம்பவம் செய்ய தயாராகிட்டாருன்னு அவரோட ஆதரவாளர்களும் என்ன சம்பவம் செய்ய போறாரோன்னு திமுக உடன்பிறப்புகளும் பேசிக்கிறாங்க.